பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின்கரத்தவளே கரை கண்டதவனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் என் நெஞ்சில் நிந்திப்பதேது. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும், கோமதி அம்பா சமேத சங்கரலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Srikuberuntv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பெயர்ச்சி. நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பெயர்ச்சி எதுனா குரு பெயர்ச்சி தான். பொதுவாக எல்லாருக்குமே பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும், பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தாலும், ஒரு பணக்காரனாக இருந்தாலும், அவன்கிட்ட எல்லா பணங்காசும் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே, இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு தேவையான அல்லது 200 வருஷத்துக்கு தேவையான பணங்காசு ஒருத்தர்கிட்ட இருக்குது. அவனுக்கும் பயம் இருக்கும், அவனுக்கும் கஷ்டம் இருக்கும். அந்த பணத்தை பாதுகாக்கிறது எப்படிங்கிற கஷ்டமாக இருக்கலாம், இல்லை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு பயம் இருக்கலாம். அதே போல் ஒரு பரம ஏழைக்கும் ஃப்யூச்சரை பற்றின ஒரு பயம் இருக்கும். அப்போது இதெல்லாம் கிரக கோளாறுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தசாபுத்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தசை ஒருத்தருக்கு ரொம்ப நல்ல தசையாக இருக்கும், யோக தசையாக இருக்கும். அந்த யோக தசையில் நல்லா ஒரு 8 வருஷம் சூப்பராக போயிருக்கும். திடீர்னு ஒரு வருஷம் அவனை போட்டு படாத பாடுபடுத்தி இருக்கும். அவன் இதுக்கு மேலே வாழ்க்கையே வேணாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு விரக்திக்கு போகக்கூடிய வச்சு செஞ்சுருக்கும் அந்த தசை, அந்த புத்தி. அப்போ அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, சுபர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எந்த தசாபுத்திகள் நடந்தாலும், எந்த தசை நடந்தாலும், அது யோக தசையோ அவயோக தசையோ சூப்பரான தசையோ எது நடந்தாலும், குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களை பார்க்குமே ஆனால் உங்களுடைய அசுபஸ்தானத்தை பார்த்தா அசுபங்கள் குறையும், சுபஸ்தானங்களை பார்த்தா சுகங்கள் கூடும். அதுதான் விஷயம். அப்போ அவர் எங்கே இருந்தாலும் நன்மையைத்தான் செய்வார். எனக்கு 8ல் குரு மறைஞ்சிட்டாருன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். அப்போ அவர் எங்கே பாரு, உங்கள் 12 பார்ப்பார், உங்கள் விரயத்தை குறைப்பார், உங்கள் 2 பார்ப்பார், தனவரவை கூட்டுவார். அப்போ இந்த மாதிரி குரு பகவான் நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர், ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த guru கிரகம், அந்த guru பகவான் எந்த ராசியிலிருந்து 1, 5, 7, 9 அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார். 5, 7, 9 3 பாவங்களை பார்ப்பார். அப்போ guru பார்க்கும் இடம் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். ஒருத்தருக்கு ஆயுளே ஒரு பங்கமாக இருக்குது. இப்போ மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் பாவம் வளர்ந்ததுன்னு சொன்னதுனால guru பார்வை கிடைச்சதால் அவனுக்கு வந்து ஆயுள் பாவம் கூடிச்சு. அப்போ அவன் எவ்வளோ பெரிய தோஷங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த guru பயிற்சியில் அந்த guru பார்ப்பாரேயானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். பை செகண்டில் காணாமல் போயிடும். அப்படி 10 நாள் தூங்கலை சாமி, நான் தூங்கி 3 மாதம் ஆகுது, நான் தூங்கி 6 மாதம் ஆகுது, ஒரே மன உளைச்சலாக இருக்குது, ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, ஒரே கவலையாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது, இது நினச்சி நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கேன், அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், எனக்கு மட்டும் என்ன சாமி இப்படி பிரச்சனை? அப்போ அந்த guru பார்ப்பாரேயானால் ஒரே ஒரு நொடியில், பை செகண்டில், இமை பொழுதில் உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும். அப்பேற்பட்ட இந்த guru பயிற்சி. இன்னும் கூட குருவை பற்றி நல்லா வசதியாக சொல்லலாம், கேட்குறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. அப்போது இப்பேற்பட்ட அந்த குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். எங்கே இருந்து எங்கே போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். guru பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கிலம் 1/5/2024. குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கிலம் 1/5/2024 புதன்கிழமை உதயாதி நாழிகை 28.22 நாழிகைக்கு மணிக்கணக்கில் மாலை மணி 5:19 மாலை மணி 5:19 திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு அந்த guru பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ பாருங்க, மே 1ஆம் தேதி guru பெயர்ச்சி, புதன்கிழமை வருது, அன்னைக்கு நட்சத்திரம் திருவோணம்.
அன்றைய தினம் மே 1ஆம் தேதி சாயந்தரம் 5:19 மணிக்கு, 5:20க்குன்னு வச்சுப்போமே, 5:19க்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்போ இந்த குரு பயிற்சியால் என்னெல்லாம் நன்மை நடக்கப் போகுது? 12 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியான ரிஷபராசிக்கு வருகிறார். சந்திரன் உச்சமானா குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்குது, ஏன் சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சம்மந்தம் இருக்குது. குரு பகவான் உச்சம் அடையும் இடம் சந்திரனுடைய வீடு கடகலக்னம். உண்மையா இல்லையா? சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சமடைகிறார். அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்கே உச்சமடைகிறார்னா சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் உச்சமடைகிறார். அதோடு மட்டுமல்ல, சுக்கிரன் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு சுக்கிரன் சேர்ந்தா என்னங்க, ஒரு மகாலட்சுமி யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படி சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மி ஏன்னா குரு வந்து தங்கம், கோல்டு, அதுக்கும் மேலே என்னென்ன உண்டு, பிளாட்டினம் இருக்குது, வைரம் இருக்குது, வைடூரியம் இருக்குது, கோமேதகம் இருக்குது, எல்லாம் குரு. சுக்கிரன் பணங்காசு எல்லாம் சுக்கிரன் தான். அப்போது இந்த இருவரும் வைரம், வைடூரியம், கோமேதகம், அந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள், பணம், காசு எல்லாம் ஒன்று சேரும்போது நாங்கள் அஷ்ட ஐஸ்வர்யம். அப்போ அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலக்ஷ்மி யோகம், அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி உலகத்துக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது. குறிப்பாக நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும். நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது. அரசியல் சிறப்பாக இருக்கும், அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் மேம்படும். இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரையில் இது நாள் வரையில் ஜென்ம குருவாக இருந்தார். அந்த ஜென்ம குரு இப்போ தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்துக்கு போக போகிறார். அப்போது மேஷராசி என்பர்களே, என்னதான் குரு வந்து உங்களுடைய ராசியில் இருந்தாலுமே கூட கடைசி இந்த ஒரு வருஷம் போன வருஷத்தை பொறுத்தவரையில் மேஷராசி அன்பர்களுக்கு மிதமான பலன்கள் தான் இருந்திருக்கும். ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு நான் நிறைய முறை சொல்வது உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் அமைச்சர் பெருமக்களுக்கு கூட நான் வந்து 2-3 பதிவு தனியாகவே போட்டிருந்தேன். நீங்களாக பார்த்துருப்பீங்க. குரு இருக்காருன்னு அலட்சியமாக இருக்காதீங்க.
ராசியில் குரு இருக்காருன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, நீங்கள் அலட்சியமாக இருக்காதீங்க சார், உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ அந்த குரு தான் உங்களுக்கு வழிகாட்டுறாருன்னு நினச்சிக்கோங்க, அது கொஞ்சம் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள் சார், நிச்சயமாக நீங்கள் வந்து துன்பங்கள்லேருந்து வெளியில் வரலாம், வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொன்னேன். அவங்க சைட்லேருந்து ஒரு 2-3 என்கொயரி வந்ததே தவிர முறையான தொடர்புகள் வரலை. அப்போது மேஷராசியை பொறுத்தவரையிலே அவங்க ஒரு நல்ல குரு அட்வைஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிருப்பார். ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக அதை நீங்கள் அலட்சியப்படுத்தியிருப்பீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை அதை ஒரு பெருசாக எடுத்துக்காமல் இருக்கலாம். அதான் அலட்சியம், அதுதான் கர்மா. அந்த அலட்சியம்தான் கர்மா. அப்போ நீங்கள் அந்த குருவை பற்றி கொள்ள வேண்டும். அந்த குரு சொன்ன வார்த்தையை அட்லீஸ்ட் அந்த சொன்ன வார்த்தையை காதில் வாங்கி 10ஓட 11 அதை செஞ்சுட்டு போயிருந்தால் கூட நம்ம அதை வெளியில் வந்திருக்கலாம். அதை போல் மேஷராசி என்பர்களே கடந்த ஒரு வருஷம் படாத பாடு, எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% மேஷராசி என்பர்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. அப்போ அந்த துன்பங்களிலிருந்து விடுதலை, எல்லா விதமான கஷ்டங்களில் இருந்தும் நம்முடைய மேஷராசி என்பர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக பணங்காசு சம்பந்தப்பட்டது, பகை சம்பந்தப்பட்டது. மேஷராசி என்பவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? மெயினாக அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும், எக்கச்சக்கமான அலைச்சல். ஒரு சில மேஷராசி என்பவர்களுக்கு மறைந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயம், ஒரு மறைஞ்சு மறைஞ்சு இருக்கணும், எங்கே இருக்கணும்னு தெரியாமல் இருக்கணும், வெளியில் தெரியாமல் இருக்கணும், இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும். அப்படிலாம் ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருந்திருக்கும். அதே போல் இன்னும் சில மேஷராசி என்பவர்களுக்கு, ஒரு சில மேஷராசி என்பவர்களுக்கு நோய் சம்பந்தப்பட்டதாக இருக்கும், உடல்நிலை ஆரோக்கியம், தேவையில்லாத ஆப்ரேஷன்ஸ், சம்மந்தமே இல்லாத ஒரு ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் காலத்தால். அதே போல் மனக்கவலைகள் அதிகமாக இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனாக்கா பொருள் வரவு, தன வரவில் வந்த பணங்காசுகளை கூட இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். நம்மகிட்ட உங்கள்கிட்ட என்ன பண்ணீங்க, பணம் சம்பாரித்து வச்சுருக்கீங்களோ அந்த பணங்காசுகளை கூட மிஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அங்கே ஏற்பட்டிருக்கும். விரோதம் அதிகரிச்சிருக்கும். மெயினாக அதுதான், விரோதம் அதிகரிச்சிருக்கும். சம்பந்தம் இல்லாத விரோதங்கள், நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறிவிடுவது. 10 வருஷமாக நானும் அவரும் ஒரே நல்ல ஃப்ரெண்டு சார், திக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், அதை வந்து விரோதம் ஏற்பட்டு போச்சு. அப்போ விரோதங்கள் அதிகரிச்சிருக்கும். அதே போல் தேவையில்லாத பயம், தேவையில்லாத அச்சம், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், இது எதுவுமே எதுக்கு சண்டை போடுறோன்னா சண்டை போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் சண்டை போடுவோம். தேவையில்லாத பயம், மனக்குழப்பங்கள், அதே போல் கவலை, இன்னும் சொல்லப்போனாக்கா அபரிமிதமான ஒரு அச்சம், காரிய சித்தி, இதெல்லாம் மேஷராசி என்பவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கும். இப்பவும் சொல்கிறேன், மேஷராசி என்பர்களே, நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது உங்களுக்கு கிட்டத்தட்ட 90% நன்மையை செய்கிறது. மேஷராசிக்கு 90% நன்மையை செய்கிறார் இந்த குரு. காரணம் என்னென்னா, மேஷராசிக்கு தனஸ்தானத்துக்கு போகிறார். பணவரவு தனவரவு அதிகமாக இருக்கும். மேபி நீ உங்கள்கிட்ட பிடிக்கணும் போன காசு, உங்கள்கிட்ட எடுத்துன்னு போன காசு, நீங்கள் இழந்த பணங்காசுகளை கூட மீண்டும் ஒரு 50% அதில் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேஷ ராசி அன்பர்களை, இழந்த பணங்காசுகள் ஒரு 50% நீங்கள் அதை திரும்பியும் கலெக்ட் பண்ண முடியும். அப்போ தனஸ்தானத்தில் இருக்கிறார். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தால் பிள்ளைகளால், பெற்றோர்களால், உடன் பிறந்தவர்களால், சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கிங்க, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், மனைவியால் வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக பசங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், ஆண் பசங்க பொம்பளை பசங்க, கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் விலகும். பிள்ளைகள் வந்து சந்தோஷமாக இனிமேல் சந்தோஷமாக நடந்துப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு சாபம் அல்லது ஒரு கர்ம வினை. லாஸ்ட்டில் உங்களுக்கு நடந்தது எல்லாமே கர்மதோஷம்னு நினச்சிக்கோ. அந்த கர்மதோஷம் விலகியது. அந்த உங்களுடைய கர்மாலாம் குரு இருந்து அந்த கர்மாவை குறைச்சிட்டு போயிருக்காருன்னு அர்த்தம், நன்மையை செய்திருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும், குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், தனவரவு பணவரவு இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல உயர்வுகள் கிடைக்கும், வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதே போல் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கிளியர் ஆகும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும்.
தொழில்துறையை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் அபரிமிதமானதாக இருக்கும். பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். மேஷராசி என்பவர்களே, உங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் அற்புதமாக இருக்க போகுது. தொழில் உங்களை கை கொடுக்கும், தொழில் உங்களை காப்பாற்றும். இத்தனை நாள் நீங்கள் தொழிலை காப்பாற்றிருப்பீங்க, இத்தனை நாள் தொழிலை நீங்கள் காப்பாற்றிருப்பீங்க. இனிமே தொழில் உங்களை காப்பாற்றும். அது அற்புதமான தருணம். அதே போல் ஆறாம் இடத்தை, உங்கள் மேஷராசிக்கு ஆறாம் இடத்தை guru பார்க்கிறார். அப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன், உங்களுடைய பகைமை, பகைவர்கள் இவெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த பகை குறைவதற்கு தேவையான வழிபாட்டை இப்போவாது கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் அதை காதில் வாங்கி அந்த பகைமை குறைவதற்கு தேவையான வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதுக்கு என்ன பரிகாரமோ, அதுக்கு என்ன பிராயச்சித்தமோ கண்டிப்பாக செய்யணும். அப்போது நோய், எதிரி, கடன் இந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த மூணுமே காணாமல் போகும். நோய் காணாமல் போகும், நோய் சம்பந்தப்பட்ட வலி, பெயின் அல்லது ஒரு பயம் அது இருக்குமே ஆனால் மேஷராசி என்பர்களே உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக மேம்பாடு ஏற்படும், நல்ல டெவலப்மெண்ட் ஏற்படும், ஆரோக்கியம் கூடும். அதே போல் எதிரிகள் காணாமல் போவாங்க, கடன் பிரச்சனைகள் குறையும். அதுக்கு அடுத்தபடியாக மேஷராசிக்கு எட்டாம் பாவமாக இருக்கக்கூடிய ஆயுள் பாவத்தை, கண்ட பாவத்தை அந்த guru பகவான் பார்க்கிறார். அப்போ மேஷராசிக்கு எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஒரு சிலது இருக்குங்க. பைசா கொடுத்துட்டு வந்து சாமி நம்ம திருப்பி போனால் இல்லைன்றான், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள். பொண்ணை இங்கே விட்டு வந்தாங்க, இடத்த வாங்கி போட்டு வந்தேன், வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான பிரச்சனைகள். ஒரு புதையல் பிரச்சனையாக இருக்கலாம், செலவு பிரச்சனையாக இருக்கலாம், பதவி ஏமாந்ததாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி மறைமுக பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த மறைமுக பிரச்சனைகளும் விலகும் மேஷராசி அன்பர்களே. இறுதியாக மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு அடுத்ததாக எந்த பாவத்தை அந்த guru பகவான் பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவமாகிய கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தொழில் எப்படி இருக்குங்க? தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய மேஷராசி அன்பர்கள் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய மேஷராசி அன்பர்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் தொடங்குவீர்கள். ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கலாம், அந்த வேலை வந்து சரிபட்டு வரலை, சரிதான் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷராசி என்பர்களே புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், சின்ன பசங்களாக இருக்கலாம்.
அப்போ யோதிக பருவமாக ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள், பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும். அப்போ இந்த guru பகவான் தனம், வாக்கு, குடும்பம், அதே சமயத்தில் நோய், எதிரி, கடன் மற்றும் ஆயுள் பாவம், மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இது எல்லாத்தையும் விலக்கி கொடுக்க போகிறார். மறைமுகமான பிரச்சனை என்னங்க? எதிரிகளால் வரக்கூடிய செய்வினை கோளாறுகள், மந்திரம் மாந்தி ஏதாவது செஞ்சுட்டாங்க சாமி, நல்லா போயிட்டு இருந்தது கடை, குடும்பம் சூப்பராக இருந்தது, எனக்கு ஃபேக்ட்ரி நல்லா போயிட்டு இருந்தது, இதெல்லாம் செய்வினை கோளாறுகள், திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சாமி. அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் இந்த guru கிளியர் பண்ணி கொடுப்பாரு. உங்களுக்கு ஒரு நல்ல guru கிடைச்சி அவர் மூலியமாக நல்ல வளர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல் குடும்பத்தில் நல்ல மங்கள நிகழ்ச்சிகள், மங்கள விசேஷங்கள் நடைபெறும். 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், மங்கள விசேஷங்கள் அதிகமானதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மேஷராசி அன்பர்களே, இரண்டில் இருக்கக்கூடிய guru உங்களுக்கு நல்ல தனயோகத்தை கொடுத்து ஒரு மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போகிறார் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நம்முடைய கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பதில் சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.